இந்த உலகிற்கு இன்று அதிகம் தேவைப்படுவது எது என்ற கேள்வி என்னுள் எழுந்தது. 2 உலகப் போர்களை சந்தித்து விட்டோம். மூன்றாவது எப்போது வருமோ என்ற அச்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த தருணத்தில் நமக்கு அதிகம் தேவைப்படுவது பணமோ, தொழில்நுட்பமோ, ராணுவ பலமோ, விஞ்ஞான அதிசயமோ அல்ல. அன்பும் நேசமும் பாசமும் கருணையும் தான். அத்தனைக்கும் ஒட்டுமொத்த இலக்கணமாய் வாழ்ந்தவர், இன்றும் கோடிக்கணக்கான உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பவர் அன்னை தெரேசா. ஆம், அன்போடு இந்த நிகழ்ச்சியை தொடங்குவோம். 1910ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 27ஆம் தேதி யூகோஸ்லாவியாவில் ஆக்னஸ் காங்சா புஜாக்சியூ என்ற குழந்தை பிறந்தது. பிற்காலத்தில் அன்பின் முகவரியாக அந்த குழந்தை விளங்கும் என்பது அதன் பெற்றோருக்கு அப்போது தெரியாது. ரோமன் கத்தோலிக்க தேவாலயத்தில் கன்னிகாஸ்திரியான பிறகு அவர் சகோதரி தெரேசா என்று பெயர் மாற்றிக்கொண்டார். 1929ஆம் ஆண்டு ஜனவரி 6ஆம் தேதி தமது 19வது வயதில் கல்கத்தாவில் காலடி வைத்தார் அன்னை தெரேசா. அடுத்த 68 ஆண்டுகள் அந்த அன்னையின் கருணை மழையில் நனையும் பாக்கியத்தை பெற்றது இந்திய மண். சுமார் 17 ஆண்டுகள் லொரெட்டா கன்னிமார்கள் குழுவில் சேர்ந்து ஆசிரியராக பணியாற்றிய போது கல்கத்தாவின் நெருக்கமான தெருக்களில் மிக மோசமான நிலையில் வாழ்ந்தோரின் நிலையும் ஆதரவின்றி மாண்டோரின் அவலமும் அன்னையின் மனத்தை பிழிந்தன. 1946ஆம் ஆண்டு செப்டம்பர் 10ஆம் தேதி ஓய்வுக்காக இந்தியாவின் டார்ஜிலிங் நகருக்கு ரயில் பயணம் மேற்கொண்டிருந்த போதுதான் அவரது வாழ்க்கையையும் பல்லாயிரக்கணக்கான ஆதரவற்றோரின் வாழ்க்கையையும் மாற்றி அமைக்கப் போகும் ஒரு தெய்வீக அழைப்பை அவர் உணர்ந்தார். நலிந்தோருக்கும் நோயாளிகளுக்கும் உதவ கடவுளிடமிருந்து வந்த அழைப்பாக அதனை ஏற்றுக்கொண்டு லொரெட்டா கன்னிமார்கள் குழுவிலிருந்து விலகினார். கல்கத்தாவின் மிக ஏழ்மையான சேரிகளுள் ஒன்றான மோட்டிஜில் சேரிக்கு 1948ஆம் ஆண்டு டிசம்பர் 21ஆம் நாள் வந்து சேர்ந்தார். அப்போது அவரிடம் இருந்ததெல்லாம் வெறும் 5 ரூபாயும் மனம் நிறைய அன்பும் தான். கடுமையான வறுமையில் இருந்த அந்த ஏழைகள் மத்தியில் தமது அறப்பணியை தொடங்கிய அன்னை தெரேசா 1950இல் மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி என்ற அமைப்பை உருவாக்கினார். 1952இல் நிர்மல் ஹிருடே என்ற இல்லத்தை திறந்தார். அந்த இல்லம்தான் பல்லாயிரக்கணக்கானோருக்கு அவர்களின் கடைசி காலத்தில் கருணை இல்லமாக செயல்பட்டது. கல்கத்தாவின் தெருக்களிலிருந்து உயிர் ஊசலாடிய நிலையில் காப்பாற்றப்பட்ட சுமார் 42,000 ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் அந்த இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டனர். சக மனிதர்களாலேயே புறக்கணிக்கப்பட்ட அந்த ஆத்மாக்களுக்கு அதீத அமைதியை தந்தது அன்னையின் இல்லம். சுமார் 19,000 பேர் ஆதரவின்றி மடிந்து போயிருப்பர். ஆனால் அந்த இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்ட அவர்கள் தங்கள் இறுதி நிமிடங்களில் அன்னையின் அரவணைப்பில் அன்பை உணர்ந்து மகிழ்ச்சியுடன் மரணத்தை தழுவினர்.
நண்பா நண்பா நீனா நாமாவோ நண்பா நண்பா நீ நாமாவோம். தமிழ் சொல்லித் தந்தது மனிதத்தை, மனிதத்தை, மனிதத்தை. இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும். உயிர்களை இழந்தது போதும், உறவுகள் அழிந்தது போதும், அன்பே என்றும் தீர்வாகும். காலம் அது கண்முன் கண்ணீரை போல கரைந்தாலும், ஞாலம் அது ஞாயிற மேலே நம்பிக்கை இழந்தாலும், நண்பா நண்பா, ஒரு நாள் விடியும், இருளும் விலகும், அந்த நாள் வரையில் அன்பினால் இணைவா இறைவா. கனனு கனு கனனு கனனு கனு கனனு கனனு கனு கனனு கனனு கனு. காலம் அது கண்முன் கண்ணீரை போல கரைந்தாலும், ஞாலம் அது ஞாயிற மேலே நம்பிக்கை இழந்தாலும். தமிழ் சொல்லித் தந்தது மனிதத்தை, மனிதத்தை, மனிதத்தை. இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும். உயிர்களை இழந்தது போதும், உறவுகள் அழிந்தது போதும், அன்பே என்றும் தீர்வாகும். காலம் அது கண்முன் கண்ணீரை போல கரைந்தாலும், ஞாலம் அது ஞாயிற மேலே நம்பிக்கை இழந்தாலும், நண்பா நண்பா, ஒரு விடியும் இருளும் விலகும் அந்த நாள் வரையில் அன்பினால் இணைவா இறைவா. கனனு கனு கனனு கனனு கனு கனனு கனனு கனு கனனு கனனு கனு. காலம் அது கண்முன் கண்ணீரை போல கரைந்தாலும் ஞாலம் அது ஞாயிற மேலே நம்பிக்கை இழந்தாலும்.
சிறகுகள் வீசியே சுதந்திர ஆசையில் போகிறேன், நான் போகிறேன். உலகத்தின் ஓசையில் புது ஒலி வீசிட போகிறேன், நான் போகிறேன். ஆசைகள் எல்லாம் எனக்கென கொண்டு, மீசைகளில்லா கனவுகள் கண்டு, பொறுப்புகள் தேடி பயணங்கள் இன்று, செருப்புகளே என் சிறகுகள் என்று போகிறேன், நான் போகிறேன், போகிறேன், நான் போகிறேன், போகிறேன், நான் போகிறேன், போகிறேன், நான் போகிறேன். உலகம் சதுரம் என்றே இருந்தேன், சுவர்கள் என்று பின்பே அறிந்தேன். உலகின் விளிம்பை உரசும் பயணம் போகிறேன். என்னை நீங்கி எங்கோ பிரிந்தேன், நானே இல்லா வாழ்வில் தெரிந்தேன். இன்றே முழுதாய் வாழும் முடிவில் போகிறேன். மனம் மூடிய இருளை தேடி எரிப்பவளாகிறேன்.
போர் சூரியத்தீய ஜோதி வளர்த்திடப் போகிறேன், போகிறேன், நான் போகிறேன், போகிறேன், நான் போகிறேன். சிறகுகள் வீசியே சுதந்திர ஆசையில் போகிறேன், நான் போகிறேன். உலகத்தின் ஓசையில் புது ஒலி வீசிட போகிறேன், போகிறேன்.